Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே கொலுசு கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிலிண்டர் மாடலில் வருது. ஃபுல்லாமே ஏடி ஸ்டோன் வச்சுட்டு சைட்லேயுமே கோல்டன் பால் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்டு, நாங்களே ரெடி பண்ணினது. ஸோ எவ்வளோ ஸ்டாக் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பல்க் ஸ்டாக் வேணாலுமே எடுத்துக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இந்த கொலுசை நீங்கள் வாங்கிக்கலாம். Ten and ten point size மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா full ruby, ruby with white, full white, multi கலர்னு நாலு கலர் சிலிண்டரில் போட்டிருக்கோம். இது இல்லாமல் பால் வச்ச மாதிரியுமே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணும், நாங்கள் கடையில் வச்சு வியா வியாபாரம் பண்ணுறவங்க, எங்களுக்கு கொஞ்சம் பல்க் ஸ்டாக்காக வேணும்னா நீங்கள் கேட்குற டிசைன்லேயே நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஒரு செயின் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்கன்னா எங்களால் பண்ணித்தர முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பால் வச்ச மாதிரி கொலுசு. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டாக் போட்டு ஃபுல்லாக கிளியர் ஆகிட்டு ரொம்ப டிமாண்ட் ஆகி மறுபடியுமே நான் இதை செஞ்சது செஞ்சு வர்றதுக்கே ஒரு மந்த் வரைக்குமே ஆயிடுச்சு, ஒன் மந்த் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் ரூபி வித் ஒயிட்டு மல்டி கலர்னு பால் ஆங்க்லெட். இது எல்லாமே அழகழகான கொலுசு. பிளேட்டிங் எல்லாமே நம்ம பிளேட்டிங்கு. நீங்கள் காலோட போட்டே இருக்கலாம், இச்சிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் உங்களோட பாடி ஹீட்டு, அந்த தண்ணி இதை பொறுத்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் சைஸுமே இன்னும் நைனு லெவனுன்னு சைஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வருது. பாலில் வந்து நடுவில் ஃப்ளவர் டிசைன் அழகாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். கீழேயுமே சலங்கை கொடுத்து சிம்பிளாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்துடலாம். இது வந்து வி ஷேப்புன்னு சொல்லலாம், இலை மாடல் கொலுசுன்னு சொல்லலாம். இது அவ்வளோ ஹாட் சேல், லைட் வெயிட்டாக தான் இருக்கும். கேரளா டிசைன் இது. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே டென் அண்ட் டென் பாயிண்ட் ஃபைவ்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குங்க. எப்படி வாங்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச கொலுசை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கேரளா டிசைன் கொலுசு தான். இதுவுமே வந்து த்ரீ நைன்ட்டி தான். அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா ten and ten point five size அவைலபிளாக இருக்குது. உங்களோட சைஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் சைஸ் உங்களுக்கு தெரியலன்னா உங்களோட பழைய கொலுசை ஒரு ஸ்கேலில் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நாங்கள் சைஸ் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லிடுவோம். நெக்ஸ்ட் இது சன்ஃப்ளவர் கொலுசு. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். பட் இது செம்ம சேல் எப்பவுமே நம்மளுக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக யூனிக்காக போடணும்னு ஆசைப்படுவாங்க. வெறும் த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை வாங்கிக்கலாம். ஒரு கிஃப்டாக கூட கொடுக்கலாம், நல்ல கிஃப்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது அரணா கொடி மாடல்னு சொல்லுவாங்க. நல்ல வெயிட்டான கொலுசுங்க. இப்போ இதெல்லாம் தங்கத்தில் தங்கத்தில் தான் இந்த மாதிரி டிசைன்லாம் வரும். அருணாக்கொடி டைப் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட போட்டு வச்சுருப்பாங்க. கால்லையுமே இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. தங்கத்தில் எடுத்திங்கன்னா அஞ்சு பவுன் வரைக்கும் வரும். அவ்வளோ வெயிட்டு. ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது அவ்வளோ ஹாட் சேல். அதனால எங்ககிட்ட இதில் எல்லா சைஸுமே இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் கூட வாங்கிக்கலாம். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது குழந்தைங்க சைஸு, அதுலேருந்து லெவன் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. Thank you.